ஏ சோனி, ஏ பவி, சீ, இந்த பிள்ளைகள் எப்போ பார்த்தாலும் ஃபோனே நோண்டிட்டு இருக்காளுங்கப்பா. கூப்பிட்டா என்னமான்னு ஒரு சவுண்டு தராளுங்களா? 24 மணி நேரமும் ஃபோனு. ஃபர்ஸ்ட் அந்த ஃபோனை பிடுங்கி வைக்கணும். வீட்டில் ஒரு வேலை செஞ்சு தராளுங்களா? ஏ பவி, இந்த ரீல்ஸ் ரொம்ப காமெடியா இருக்குடி.
அப்படியாடி, எதுலடி பார்த்துட்டு இருக்க? இன்ஸ்டாகிராமா?
ஆமா பவி, இன்ஸ்டாகிராம்ல தான் நல்ல நல்ல ரீல்ஸா வருது.
ஆமா சோனி, ரீல்ஸ் பார்த்துட்டே இருந்தோன்னு வச்சுக்கே நேரம் போவதே தெரியாது, ஜாலியாக இருக்கும்.
ஆமா பவி, இந்த ஃபோன் மட்டும் இல்லைன்னா நம்ம அவ்வளோதான், நம்மளுக்கு வெறுத்துரும் வாழ்க்கையே. ஆமா, நல்லா வெறுக்கும் வாழ்க்கையே. 24 மணி நேரமும் ஃபோன் தான், வீட்டில் ஒரு வேலை செய்யறது கிடையாது.
ஏ சோனி, அம்மா வந்துட்டாங்கடி.
ஆமாடி. என்னமோ ஏமா ஒரே கத்திக்கிட்டே கிடக்கா?
ஆமாடி, நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு கத்துன மாதிரி தான் இருக்கும். ஏம்மா சும்மா இருமோ, ஒன்றும் தெரியாது. இந்த ஃபோனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? உனக்கு தெரிஞ்ச வேலையை போய் பண்ண.
ஆமா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. உங்க ரெண்டு பேருக்கும் கனமா தெரியும். அந்த போனை தூக்கி போட்டு உடைச்சேன்னா ரெண்டு பேரும் சரி வந்துருவியே.
எம்மா உனக்கு இப்போ என்னம்மா பிரச்சனை?
ஏடி கால் வலின்னு சொல்றேனே, கொஞ்சம் வேலை செஞ்சு தரலாம்ல. கூட்ட சத்தமே தரமாட்டேங்கி. அப்படியே அந்த போன்ல என்னதான் இருக்கும் எனக்கும் தெரியல. மணி, நீ வந்து வீடு பெருக்குவா ஃபர்ஸ்ட். எம்மோ நான் வரலமா, எனக்கு கையெல்லாம் வலிக்குது பத்துக்க.
பவி, உனக்கு நிறைய பாத்திரம் போட்டிருக்கேன், அதை அவளுக்கு நீ கழுவு. எம்மோ எனக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குமா காலையிலேருந்து, அதான் நான் உட்காந்துட்டே இருக்கேன். இப்போ பாத்திரம் கழுவுனா எனக்கு ரொம்ப காய்ச்சல் வந்துடும் பார்த்துக்க.
ஏ பவி, பொய் தானே சொல்றா, நல்லா தானே இருக்க.
சும்மா இரேண்டி.
இங்க என்ன ரெண்டு பேரும் குசு குசு வைக்கிய, வேலை செய்யாம எப்படி ஏமாத்தலான்னு பாக்கியலா? அப்படிலாம் இல்லமோ, எனக்கு உண்மையாவே கை வலிமோ.
கை வலிக்குதா? ஃபோன் நோண்டும் போது மட்டும் உனக்கு கை வலிக்கலையோ? இப்போ வீடு பெருக்க சொன்னா மட்டும் கை வலிக்கும், கால் வலிக்கும், எல்லா வலியும் வந்துடும். என்ன பவி, உனக்கு காய்ச்சல் அடிக்குன்னு தானே சொன்னா? சரி ஃபோனை தா, நீ ரெஸ்ட் எடு. ஃபோனை தந்துட்டு நல்லா தூங்கு போ. எம்மோ எனக்கு தூக்கம் வரலம்மா, அதாம்மா ஃபோன் நோண்டுறேன்.
சரி வா, என்ன பேசாம ஆஸ்பத்திரிக்கு போவோம். ரெண்டு ஊசி போட சொன்னாதான் நீ சரி வருவா.
ஐயோ, இவ என்ன ஆஸ்பத்திரி கூட்டு போய் ஊசி போடாம விட மாட்டா போல.
ஏம்மா ஏம்மா ப்ளீஸ் மோ, இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமோ. நாளைக்கெல்லாம் நீ சொல்ற வேலையை நான் கரெக்டாக செஞ்சிருவேம்மா.
இப்படியே டெய்லி சொல்லி சொல்லி ஏமாத்துங்கடி. ஃபோனை எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல. ஒரே ஃபோனை பார்த்து கக்கு புக்கா கக்கு புக்கான்னு பல்ல தான் காட்டுறாளுவ. ஒரு வேலையும் செய்ய வழி இல்லை.
ஏம்மா போமா,
எல்லாம் உங்க அப்பனை சொல்லணும்டி. ஃபோன் வாங்கி கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு சொல்ல சொல்ல கேட்காம உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கல்ல, அவரை தான் பிடிச்சி என்ன எல்லா வேலையும் செய்ய விடணும். எம்மோ திட்டாம போமோ. சி, ஒரே கை கால்லாம் அசதியா இருக்கு பச்சை. இந்த பிள்ளைகள் கொஞ்சம் வேலை செஞ்சு கொடுக்குன்னு பார்த்தா ஒண்ணுமே செஞ்சு தர மாட்டேங்கிங்க. ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க, நான் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன், தலைவலியா இருக்கு.
ஆ சரிம்மா.
அம்மா போயிட்டாங்கடி, நம்ம ஜாலியாக ஃபோன் நோண்டலாம்.
எப்பா என்னன்னு தெரியல, ஒரே தலைவலியா இருக்குது. காலையில வேற சாப்பாட்டுக்கு எதுவுமே செய்யலையே. இந்த பிள்ளைகள் என்ன திங்கன்னு தெரியலையே. இந்த மனுஷன் வேற காலையிலேயே வேலைக்கு போயிட்டாரு. எழுந்து நிற்க கூட முடியலையே. இந்த பிள்ளைகள் அங்கே ஃபோனை நோண்டிட்டு சும்மா உட்காந்துருப்பாளுங்க. என்னத்தை சொல்ல. சரி கொஞ்ச நேரம் படுத்துட்டு நம்மளே எழுந்து போய் வேலையெல்லாம் செய்வோம். ஏமோ என்ன அம்மா இவ்வளோ நேரம் வேற தூங்க மாட்டாள, தூங்கிட்டு இருக்காளே. கூப்பிட்டா கூட சவுண்டு தர மாட்டேக்கா. எதுவும் உடம்பு சரியில்லையோ? எம்மோ என்னம்மா தூங்கிட்டா இருக்கா, உடம்பு எதுவும் சரியில்லையோ?
ஆமாடி, லைட்டாக தலை வலிக்குது. நீ போ, அம்மா கொஞ்ச நேரத்தில் வரேன். அப்படியா, சரிம்மா. பவி, ஏ பவி.
சொல்லு சோனி.
பவி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லடி, கொஞ்சம் தலைவலியா இருக்குன்னு படுத்திருக்காங்க. நம்ம எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருவோமா? அம்மா பாவம் பவி.
ஆ சரி சோனி, நான் இந்த வீட்டெல்லாம் பெருக்கிடுறேன். நீ அந்த பாத்திரத்தை கழுவிடு சரியா?
சரி பவி, நான் போய் பாத்திரம் கழுவுறேன். சீ, இந்த பாத்திரம் கழுவு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த கொஞ்சோல பாத்திரம் கழுவுறதுக்கே நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கே. அம்மா டெய்லியும் பாத்திரம் கழுவுறாங்க, எவ்வளோ கஷ்டமா இருக்கும். பாவம் அம்மா. இனிமேட்டு நம்ம அம்மாவுக்கு கொஞ்சமாச்சும் ஹெல்ப் பண்ணணும்.
அம்மா பாவம், இந்த வீட்டை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணணும். வீடு பெருக்கிறது ஈஸின்னு நினச்சோம், ஆனால் இதுவுமே கஷ்டம்தான். ஒரு சைடு குப்பையை பெருக்குனா இன்னொரு சைடு போகுது. அம்மா டெய்லியும் எப்படி தான் இதை அவ்வளோத்தையும் பெருக்குறாங்களோ தெரியல. எல்லா வேலையும் அம்மா ஒத்தையில தான் செய்வாங்க. பாவம் அம்மா. இனிமேட்டு நம்ம அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
பவி, பெருக்கிட்டியா பவி?
ஆமாம் சோனி, இந்த பெருக்கிட்டு இருக்கேன், இப்போ முடிஞ்சிரும்.
சரி பவி, நம்ம அம்மாவுக்கு தோசை மட்டும் சுட்டு காலைல கொடுத்துருவோம், எதுவும் சாப்பிடாம தான் இருக்காங்க.
சரி சோனி, இந்த நானும் வரேன்.
பவி, தோசை சுட்டுட்டியா?
ஆமாம் சோனி, சுட்டுட்டே இருக்கேன்.
ஆ சரிடி. என்ன இந்த பிள்ளையில ஆள் அணக்கமே இல்லை. சரி எழுந்து போய் பார்ப்போம். சும்மா உட்காந்து ஃபோனை தான் நோண்டிட்டு இருப்பாளுங்க. எதுவும் சாப்பிட்ருக்க வேற மாட்டாளுங்க. ஏதாவது போய் செஞ்சு கொடுப்போம். என்ன ரெண்டு பேரையும் காணும், இங்கே தானே இருப்பாளுங்க. ஏ சோனி, ஏ பவி, வீடெல்லாம் பெருக்கிருக்காளுங்க போலயே, சுத்தமாக இருக்கே. பரவாயில்லையே பிள்ளைகளு. நிறைய பாத்திரம் கிடந்த அதையும் கழுவிருக்காளுங்க போலயே. பரவாயில்லையே என் பிள்ளைகளு. சே, நான் கூட ஒரு வேலையும் செய்ய மாட்டாளுங்கன்னு நினச்சேன். எனக்கு உடம்பு முடியலன்னு எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருக்காளுங்களே. சே, நம்ம பிள்ளைகள் இவ்வளோ நல்ல பிள்ளைகளா இருக்காளுங்களே. சே, இந்த பிள்ளைகளை போய் திட்டிகிட்டே இருந்திருக்கனே.
சோனி, அம்மாவுக்கு தோசை சுட்டுட்டேன், நீ போய் கொடுத்துட்டு வரியா?
ஆ சரி பவி. ஏ சோனி, என்னம்மா பண்ணிட்டு இருக்கியே? எம்மா எழுந்துட்டியா? தலைவலிலாம் சரியாயிட்டாம்மா?
இப்போ சரியாயிட்டுமா.
எம்மா, பவி உனக்காண்டி தோசை சுட்டிருக்காம்மா, இந்தாம்மா சாப்பிடு.
அப்படியா சோனி, எனக்கு உங்களை நினச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. நீங்கள் இப்படிலாம் செய்வீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏம்மா அப்படி சொல்கிறீங்க?
நீங்கள் எந்நேரமும் ஃபோனே தான் நோண்டிட்டு இருப்பீங்கன்னு நினச்சேன்டி. ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லைன்னொன்னே எல்லா வேலையும் செஞ்சுருக்கீங்க பார்த்தீங்களா?
ஆமாம்மா, நாங்கள் செய்யாமல் வேறு யாரும்மா செய்வா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. சரிம்மா, நீ போய் சாப்பிடு. ஆ சரி சோனி.
எம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாத, உனக்கு தலைவலி சரியானோன்னா நீ தான் எல்லா வேலையும் செய்யணும் பார்த்துக்க. நாங்கள் போய் உட்காந்து ஃபோன் தான் நோண்டுவோம்.
ஆமாம்மா, பவி சொல்கிறது கரெக்டு தான். பரவாயில்லடி, நானே செய்கிறேன்டி. நீங்கள் எனக்கு முடியலன்னொன்னு செஞ்சிருக்கியல்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்டி. ஆ சரிம்மா, நீ போய் சாப்பிடுமா.